வந்து என்னடா அது அடுத்த வீட்டு லைட் எரியுது, என்ன நடக்குது, ஏதோ பிரச்சனையாக இருக்கும் போலன்னு சொல்லிட்டு அடுத்த வீட்டு வாசலில் போய் எட்டி எட்டி பார்த்துட்டே இருக்காங்க. கடைசியில் பார்த்தா அவன் வீட்டுக்குள்ளே நாலு பேர் போயிட்டு வந்துட்டேன், அது அவங்களுக்கே தெரியல. அந்த மாதிரி தான் இருக்குது செங்கோட்டையன் மேட்ரு எல்லாரும் பேசுகிறது. இது பங்காளி சண்டைடா, அப்படியே சண்டைனாலும் நாங்கள் பார்த்துக்குவோம்டா, தயவு செஞ்சு கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கடா, அடுத்த இலைக்கு பாயாசம் கேட்காதீங்கடா, அடுத்த இலைக்கு பாயாசம் கேட்காதீங்கடா, கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கடான்னா கேட்குறாங்க இல்லை வியூவர்ஸ். என்ன மேட்ரு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்கள் வந்து மாற்றுக் கட்சிக்கெல்லாம் போக போகிறாரு, இன்றைக்கி டிவிகேல அவருக்கு வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது, புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து இன்றைக்கி செங்கோட்டையன் அவர்களுக்கு பெரிய தலைவலியாக இருக்கார் அப்படின்ற மாதிரி ஒரு சிறிய ரூமர்கள்லாம் பரவிட்டு இருக்கு. அதெல்லாம் யார் பரப்புறா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஊபி ஊடகமும் தும்பிகள் ஊடகமும் அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு அடுத்த கட்சிக்குள்ளே என்ன பிரச்சனை அப்படின்றத பார்க்குறதுலேயே இவங்களோட பொழுதெல்லாம் போயிடுது. தன்னோட கட்சிக்குள்ளேருந்து ப ஆயிரக்கணக்கான பேர் லட்சக்கணக்கான பேர் வெளியேறிக்கிட்டு இருக்காங்கன்றது இவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இன்றைக்கி ஊடால இருக்கிற இன்னொரு கட்சிக்குள்ளே என்னெல்லாம் பிரச்சனை, என்னெல்லாம் பண்ணலாம், அந்த கட்சிக்குள்ளே எப்படிலாம் பூகம்பத்தை ஏற்படுத்தலான்றது தான் இவங்களோட வேலையாகவே இருக்குது. உதாரணத்துக்கு நீங்களே பார்த்துருப்பீங்க, இப்போ சிபிஐ பிரச்சனைலாம் வந்துச்சு, எவ்வளோ ஊடகங்கள் வந்து பாதிக்கு பாதி உண்மையை சொன்னாலும் கூட சில ஊடகங்கள் எவ்வளோ தூரம் வந்து நீங்கள் மக்களை ஏமாத்துனாங்கன்றதை நம்ம வெட்ட வெளிச்சம் போட்டே காட்டியிருந்தோம். அந்த ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செங்கோட்டையன் அவர்கள் வந்து டிவிகேல இருந்து விலக போகிறாராம், அவர் வந்து ஏதோ மன அழுத்தத்தில் இருக்கார், இன்றைக்கி டிவிகேல அவருக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கல, அவரை வந்து எல்லா விஷயத்துலையுமே புறக்கணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து ஒரு மாதிரியாக பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு அவரே வந்து நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா தனியார் தொலைக்காட்சியில் உட்காந்து எக்ஸ்க்ளூசிவாக பேசியிருப்பார். இதுக்கு முன்னாடி வேற ஒரு தனியார் தொலைக்காட்சியில் ஜனவரி இருபத்தி மூணில் பாருங்கள், தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் நிகழும், எம்ஜிஆர் இருக்கும்போது ஒரு சில மாற்றங்கள் வந்திருக்கும், அது அப்போ இருந்தவங்களுக்கு தெரியும், அதே மாதிரி ஜனவரி இருபத்தி மூணில் கண்டிப்பாக ஒரு அரசியல் மாற்றம் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் வந்து செங்கோட்டையன் அவர்கள் சொல்லியிருப்பார். நானும் அது என்ன விஷயம் அப்படின்றத பழைய வீடியோக்கள் எல்லாம் சொல்லியிருக்கேன். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ செங்கோட்டையன் அவர்கள் ஏன் ஒரு மாதிரியாக இருக்காரு, ஏன் பேட்டிகளை புறக்கணிக்கிறார்? ஏன்னா ஆவுன்னா டக்குன்னு வந்து பேட்டி கொடுத்துட்டு இருந்தாரு. இன்னைக்கு அவர் வந்து எடப்பாடி கட்சியிலேருந்து இன்னைக்கு அதிமுகலேருந்து டிவிகேக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரிலாம் வந்து டிவிகேக்கு ஆதரவாக பேசுவார், என்னெல்லாம் வந்து அவருக்கு அதிமுகவில் ஒரு சிறு சிறு அவமானங்கள் நடந்தது, எல்லா விஷயத்தையுமே சொல்லியிருப்பார். இப்போ முக்கியமான விஷயம் நீங்கள் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அவர்கள் அப்படின்ற அவரோட வாழ்க்கை வரலாறு எடுத்துக்கணும்னா எல்லாருக்கும் தெரியும். எம்ஜிஆர் காலத்துலேருந்து இருக்கிற ஒரு மாவட்ட செயலாளர், அம்மாவால் வந்து அம் அமைச்சராக ஆக்கப்பட்டவர், போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் எடப்பாடி கூட வந்து என்னதான் பிடிக்கல அப்படின்னா கூட எப்படியாவது ஒருங்கிணைச்சிடணும், ஓபிஎஸ்ஸும் இபிஎஸ்ஸும் சேர்த்துடணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக பாடுபட்டு அவருக்கு ஒரு டைமிங் கொடுத்துட்டாரு. அப்படின்றதுக்காக இன்னைக்கு எடப்பாடி அவர்கள் வந்து நம்ம தேவர் குருபூஜை அந்த டைமில் வந்து எடப்பாடி இது செங்கோட்டையன் ஓபிஎஸ் நம்ம இபிஎஸ் எல்லாரும் சேர்ந்து ஒன்றா கூட்டம் வந்து ஒரு பேட்டி கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ஈஸியாக கிள்ளுக்கீரையை தூக்கி போடுற மாதிரி வந்து செங்கோட்டையனை தூக்கி போட்டதுக்கப்புறம் ரொம்பவே மன அழுத்தத்தில் இருந்தார். ஏன்னா இப்போ ஒரு அரசியல்வாதி அப்படின்றவங்க வந்து எப்போவுமே தன்னோட வந்து ஒரு அரசியல்வாதியாக நிலை நிறுத்திக்கிறணும், நாலு பேர் நம்ம வீட்டுக்கு வரணும் போகணும், மக்கள் பிரச்சனையில் நம்ம பங்கெடுத்துக்கிறணும் அப்படின்ற ஒரு மனநிலையில் இருக்கும்போது இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்கள் தனிமைப்படுத்தப்பட்டதுக்கு அப்புறமா தன்னோட சொந்த சுய முயற்சியால் தான் வந்து அவர் டிவிக்கில் இணைஞ்சிருக்கிறதா நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்காரு. யாரும் அவர்கிட்ட போய் பேசலை.
அவராகவே வந்து சேர்ந்த ஒரு கட்சியாக தான் இன்றைக்கி டிவிகேவை அவர் பார்க்குறாரு. ரெண்டாவது கேட்டிங்கன்னா, இன்றைக்கி அவர் வந்து என் எம்எல்ஏ பதவியை வந்து ராஜினாமா பண்ண போகும்போது சேகர் பாபு அமைச்சர் அவர்கள் வந்து பயங்கரமாக வந்து மண்டையெல்லாம் கழுவிருப்பார். நம்ம அதெல்லாம் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தோம். நம்ம அமைச்சர் அது அப்பாவுக்கிட்ட வந்து அவர் எம்எல்ஏ ரிசைனேஷன் லெட்டர் கொடுக்கும்போது சேகர் பாபு அவர்கள் அவரை கூட்டிகிட்டு போய் தனியறையில் வச்சு டிஎம்கே கூட இணைக்கிறதுக்கு எவ்வளவோ பாடுபட்டாங்க. ஆனால் அதெல்லாம் மீறி தான் வந்து செங்கோட்டையன் அவர்கள் இன்னைக்கு டிவிகேல இணைஞ்சிருக்காரு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இணைஞ்சதுக்கு அப்புறமா கூட என்னடா அது திடீர்னு அம்மாவோட ஃபோட்டோவோடயே வர்றாரு போறாரு, இது வந்து தலைவருக்கு பிடிக்குமா பிடிக்காதா? ஏன்னா ஜெயலலிதா அம்மா அப்படின் போது அந்த தலைவா பட பிரச்சனையெல்லாம் இருக்கும்போது இவர் எப்படி ஜெயலலிதா படத்தோடலாம் வரலாம் அப்படின்னு சொல்லி நிறைய இடங்கள்ல பேசும்போது விஜய் அவர்கள் எது ஒரு இதுக்கும் மறுப்பு தெரிவிக்கல. அண்ணன் அப்படின்ற ஒரு முறையில் இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்களுக்கு ஏகப்பட்ட மரியாதைகள், கட்சியில் இருக்கிற ஒரு மூத்த தலைவராக தான் எல்லாருமே பார்த்தாங்க. அவருக்கு ஒதுக்கப்பட்ட அந்த அமைப்பு செயலாளர் பதவி, ஏகப்பட்ட அந்த பார்த்தீங்கன்னா பிர பிரச்சாரம் வரப்போகுது, தேர்தலுக்கான ஒவ்வொரு சுற்றுலா அந்த சுற்றுப்பயணம் எல்லாத்தையும் வந்து மேற்கொள்கிற ஒரு தலைவராக தான் இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்கள் செயல்பட்டுட்டு இருந்தார். இந்த ஒரு நிலைமையில பார்த்தீங்கன்னா இவர் இந்த மாதிரி சொல்கிறாங்களே, என்ன காரணமாக இருக்கும்? ஒருவேளை பொதுச் செயலாளருக்கும் இவருக்கும் ஏதோ பிரச்சனை வந்துருச்சு, ஆதவ் அர்ஜுனாவுக்கும் இவருக்கும் ஆவலை, ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னும் போது என்னடா அது அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா, நேற்று கூட நடந்துச்சு. இந்த தேர்தல் குழு வந்து விஜய் அவர்கள் ஒரு பத்து பேரை வந்து போட்டிருப்பாரு. அவங்க பூராமே வந்து பனையூரில் உட்காந்து இந்த தேர்தல் அறிக்கை சம்மந்தமாக அருண்குமார் அவர் வந்து சொல்லியிருப்பாரு தெளிவாகவே, மக்கள்கிட்ட மக்களுக்கு என்ன தேவைன்னு நம்ம கேட்டு அதுக்கு தேவையான தேர்தல் அறிக்கை தான் நாங்கள் கொடுக்க போகிறோம் அப்படின்னும் போது அந்த ஒரு நிகழ்ச்சியில் கூட செங்கோட்டையன் அவர்கள் கலந்துக்கலையே, ஏன் புறக்கணிச்சிட்டாரு? ஒருவேளை எல்லாரும் சொல்கிற மாதிரி உண்மையிலேயே அவர் மன அழுத்தத்தெல்லாம் இருக்காரா, டிவியை விட்டுட்டு பிரிய போகிறாரோ அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்கிறாங்க. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அவர் வந்து இப்போ வரைக்கும் விஜய் அவர்களோட அந்த சிபிஐ மேட்டருக்கு பக்கபலமாக இருந்துக்கிட்டு இருக்கிறதே பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அவர்கள் தான். இன்னும் சொல்லணும் அப்படின்னா இப்போ தேர்தல் அறிக்கை வரப்போது, இன்னும் தேர்தல் அறிக்கை வந்து என்னெல்லாம் மக்களுக்கு தேவை, ஏன்னா இப்போ அந்த காலத்துலேருந்து இருக்கிற ஒரு மூத்த அரசியல்வாதி மக்களுக்கு என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செஞ்சால் வந்து மக்கள் ஏற்றுப்பாங்க, இன்னமும் வந்து இலவசங்களையே வந்து மக்கள் தலையிலேயே சுமத்தாமல் மக்களை வந்து சுயமாக முடிவெடுக்க விட்டுட்டு அவங்க மூலியமாக இருந்து வர தேர்தல் அறிக்கையை நம்ம கொடுப்போம் அப்படின்னு ஏகப்பட்ட ஐடியாக்கள் இன்னைக்கு கட்சியிலேருந்து கொடுக்குற ஒரு மூத்த தலைவராக வந்து இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்கள் செயல்படுறாரு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த இணைப்பு விழா நடந்திருக்கும். செங்கோட்டையன் அவர்கள் வந்து இணைஞ்சதுக்கு அப்புறமா செங்கோட்டையன் அவர்களோட வீட்டில் ஏகப்பட்ட டிவி கேக்காரங்கெல்லாம் போயிட்டு பயங்கரமாக குமிஞ்சு நின்று அவரை வந்து உண்மையிலேயே ஆனந்த கடலில் ஆத்திருப்பாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு நடக்கும்போது அவரே முன் வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாரு, என்னோட உயிர் போன்றவர் விஜய், என்னோட ர- உடல்ல இருக்கிற ரத்தம் கூட விஜய்க்கு தான் வந்து உழைக்கும், ஏன்னா என்னைய வந்து அரசியல் அனாதையாக நான் ஆனதுக்கு அப்புறமா எனக்கு கை கொடுத்து தூக்கி விட்டவர் விஜய்ன்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசியிருப்பாரு. ஏன் நம்மளே கூட ஒவ்வொரு வீடியோக்களில் நம்ம சொல்லியிருக்கோம். ஏன்னா இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்கள் வந்து சேர்ந்திருக்காரு, இவ்வளோ வருஷமாக அதிமுகவில் பயணித்தவர் திடீர்னு இன்னொரு கட்சிக்கு வந்து சேர்ந்திருக்கும் போது அவர் எந்த அளவுக்கு உண்மையாக இருப்பாருன்னு நமக்கு தெரியாது. போக போக அவரோட நடவடிக்கையை வச்சு நம்ம பேசுவோம் அப்படின்றத வச்சு நம்மளே சொல்லியிருப்போம். ஆனால் துளி கூட வந்து அவர் மேலே சந்தேகம் இல்லாமல் இன்ன வரைக்கும் வந்து இப்போ கூட திருப்பூரில் ஒரு பிரச்சனை வந்திருக்கும். ரெண்டு நிர்வாகிகள், அதாவது ஓ என்னோட ஆஃபீஸை தான் ஃபஸ்ட்டு வந்து செங்கோட்டையன் திறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு தரப்புக்குள்ளேயே ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சு. கண்டிப்பாக இது வேற ஒருத்தர் வந்து டீல் பண்ணியிருந்தா இது வந்து கட்சிக்குள்ளே ஒரு உட்பூசலாகவே மாறி ரெண்டு பேரும் வந்து அடிச்சுக்க ஒரு நிலமை வந்திருக்கும். ஆனால் அங்கே தான் நம்மளோட செங்கோட்டையன் அவர்கள் வந்து திறம்பட செயல்பட்டு அவங்களுக்குள்ள வர ஒரு பெரிய பிரச்சனையை வந்து முடிச்சு கொடுத்தாருன்னு சொல்லணும். இன்னும் கூட பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணி பிரச்சனையில வந்து பார்த்தீங்கன்னா டிவிகேவை பொறுத்த வரைக்கும் இப்போ டிடிவி வராரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம அதை எப்போவோ மறுத்திருப்போம், இல்லைங்க டிடிவி வந்து அவர் வரமாட்டார், அவர் பெட்டிக்கு வெளில போயிட்டார் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம பேசியிருப்போம். அப்படி இருக்கும்போது டிடிவி வந்து இன்னைக்கு ஓபிஎஸ்ஸையும் வந்து செங்கோட்டையனை கூட்டிகிட்டு வந்துருவார், டிடிவியையும் கூட்டிகிட்டு வந்துருவார், சசிகலாமாவும் வந்துருவாங்க. அப்படி இருக்கும்போது இங்கிட்டு தேமுதிக வருது, ஓரளவுக்கு பெரிய கூட்டணியாக இன்னைக்கு டிவிக்கு வந்து டஃப் கொடுக்கும் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம சொல்லியிருப்போம். ஆனால் இப்போ வந்து டிடிவி பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பிஜேபி பக்கம் தான் சாஞ்சு நான் என்டிஏக்கு தலைகீழாகத்தான் குதிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. ஓபிஎஸ்ஸை சொல்லவே முடியாது, அவர் வந்து எப்படி சொல்கிறது, வேற வழியே இல்லை அவருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு ஓ மறுபடியும் டிவிக்கே வந்து இன்னைக்கு இந்த சிபிஐ பிரச்சனையில சிக்கியிருக்கு, ஜனநாயகன் பிரச்சனையில சிக்கியிருக்குன்னு போது பிஜேபி இழுக்க பார்க்குறாங்களோ அப்படின்ற ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா எடப்பாடியோட தலைமை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவர் தான் நம்மளோட செங்கோட்டையனா இருக்கும்போது இப்போ டி ஒருவேளை டிவிக்கே வேற வழியே இல்லாமல் பிஜேபியோட போய் கூட்டணி வச்சாங்க அப்படின்னா அங்கே எடப்பாடி தான் முதலமைச்சராக வந்து நிலைநிறுத்தப்படுவார், வேட்பாளர் அறிவிக்கிறது எடப்பாடி அவர்கள் தான். அப்படின் போது டிவிகேல வந்து செங்கோட்டையன் அவர்கள் சேர்ந்ததுக்கு பிரயோஜனமே இல்லாமல் போகுது. இன்னும் சில பார்த்தீங்கன்னா டிஎம்கேவோட அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் நிறைய பேர் வந்து இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி டிஎம்கேக்குள்ளே இழுக்கிறதுக்கு பார்க்குறாங்க. அது அவரே வந்து அந்த எக்ஸ்க்ளூசிவ் பேட்டியில் சொல்கிறாரு, இல்லைங்க என்னோட எப் என்னோட தலைவர் யார், எம்ஜிஆர் அவர்கள் எதிர்த்த ஒரே கட்சி இன்னைக்கு டிஎம்கே, அதனால எக்காரணத்தை கொண்டும் நான் என்னோட உயிர் இருக்கிற வரைக்கும் டிஎம்கே பக்கம் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஏடிஎம்கேவோட ஒரு முன்னாள் அமைச்சர் இன்னாள் எம்எல்ஏ வைத்தியலிங்கம் அவர்கள் பார்த்தீங்கன்னா தன்னோட பதவியை எப்படி செங்கோட்டையன் அவர்கள் ரிசைனேஷன் பண்ணிட்டு டிவிகள் வந்து சேர்ந்தாரோ அதே மாதிரி அவரும் தன்னோட பதவியை வந்து ராஜினாமா பண்ணிட்டு இன்னைக்கு டிஎம்கேல போய் இணைய போறாரு. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸோட ஒரு தீவிர ஆதரவாளராக இருக்காரு. அதனால அவருக்கு ஓபிஎஸ்க்கு வந்து என்னடா அது நம்மளை விட்டுட்டு ஒவ்வொரு ஆளை இப்போ வந்து ஜெகதீசன் ஒருத்தர் வந்து நம்ம டிவிகேல சேர்ந்தாரு. நேற்று பார்த்தீங்கன்னா விஎஸ் பாபு அவரோட அவர் மண்டைய கழுவியே இன்னைக்கு செங்கோட்டையன் அவர் தான் டிவிகேல சேர்த்துருக்காப்புல. அப்படி இருந்தும் கூட நிறைய பேர் வந்து இல்லை செங்கோட்டையன் வந்து டிவிகே விட்டு போறாராம், விஜய் மேல ரொம்ப மன வருத்தத்தில் இருக்காரு, புஸ்ஸி ஆனந்துக்கும் அவருக்கும் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சொல்றாங்க. இன்னைக்கு டிவிகேவை வலுப்படுற கட்சியாக மாற்றிக்கிட்டு இருக்கிறதுல செங்கோட்டையன் அவர்களுக்கு பெரும் பங்கு இருக்கு. இன்னும் கேட்டிங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கும் இவருக்கும் எந்த ஒரு சிறு பிரச்சனை கூட இல்லையாமுங்க. ரெண்டு பேரும் சந்திச்சாங்கன்னா குறைஞ்சது ஒரு மணி நேரம் மனம் விட்டு பேசுவாங்களாம், கட்சி ரீதியாக பேசுவாங்களாம். அவங்க வந்து இப்போ இன்னைக்கு ஒரு சொந்தக்காரங்களாவே மாறி ஓரளவுக்கான ஒரு நட்பாக தான் பேசிட்டு இருக்காங்கன்னு போது ஏன் இந்த மாதிரி ரூமர்லாம் வந்து இன்னைக்கு பரப்பிட்டு இருக்காங்க? இன்னைக்கு அப்படியே ஒரு ஒரு வேளைங்க இப்போ டிவிக்குள்ளே ஒரு பிரச்சனை, ஆதவ் அர்ஜுனாவுக்கும் புசிக்கும் பிரச்சனை, நீங்கள் ஐஆர்எஸ் அவர்களுக்கும் ஆதவுக்கும் பிரச்சனை, நீங்கள் இன்னைக்கு செங்கோட்டையன் சேர்ந்ததுக்கப்புறம் அவர் தலையும் போட்டு உருட்டுறீங்க. பா அப்படியே பிரச்சனையே இருந்தாலும் இது உள்கட்சியில் இருக்கிற பங்காளி பிரச்சனை, உங்களுக்கு என்ன வள வந்துச்சு அப்படிதான் எல்லாரும் கேட்குறாங்க. இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்களும் அதே கேள்வி தான் கேட்குறாங்க. அப்படி எங்களுக்குள்ளே எதனா பிரச்சனை இருந்துச்சுன்னா நாங்கள் பேசி பைசல் பண்ணி முடிச்சுக்கிறோம், நீங்கள் எங்களோட கட்சிக்குள்ளே வராதீங்க.
எங்களோட கட்சியை பொறுத்த வரைக்கும் யார் கூட கூட்டணி வைக்கணும் அப்படின்றத எங்களோட தலைவர்கிட்ட நான் தெளிவாக பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி என்ன தான் வந்து இன்றைக்கி டிவிக்கே ஒரு தனிப்பெரும்பான்மையோட நின்று ஜெயிக்கிற கட்சியாக இருந்தாலும் கூட, ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் வந்து இன்றைக்கி தொண்ணூறு பர்சன்ட் டிவிக்கே பக்கம் தான் இருக்காங்க அப்படின்னும் போது எங்களுக்கு நாங்கள் கூட்டணியே வேணாம், நாங்கள் ஜெயிச்சிருவோம் அப்படின்ற ஒரு இடத்துல இருந்தாலும் கூட ஏதோ சிறு சிறு கட்சிகள் வந்து இணைஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் கூடுதல் பலமாக தான் இருக்கும். அப்படின்போது இப்போ நிறைய பேர் வந்து டிடிவி வந்து இணைஞ்சா நல்லாயிருக்கும் அப்படின்றாங்க. ஏற்கனவே ஊழல்வாதின்னு பேர் வாங்கினா டிடிவி தினகரன் வந்து இணைகிறதுனால டிவிகேக்கு வந்து ஒரு பெரிய மாற்றம் கிடையாது. ஏன்னா மேற்கொண்டு நடாது ஏற்கனவே கரப்ஷனில் இருக்கிற ஒரு மனுஷன் இங்கே வந்து சேர்ந்து இந்த கட்சியும்ல நாரடிக்க போகிறாரு அப்படின்ற மாதிரி சில பேர் பேசுவாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா இப்போ கட்சி அப்படின்ற ரீதியாக பார்த்தீங்கன்னா கட்சி ரீதியாக வந்து யாருமே சேரலை அப்படின்னா கூட ஒவ்வொரு கட்சியிலேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்லேருந்து ஒருத்தர் வந்து சேர்றாரு, இன்னொருத்தர் வந்து டிஎம்கேலேருந்தே வந்து ஒருத்தர் வந்து சேர போகிறாரு, இன்னும் சில பேர் மறைமுகமாக சேர்ந்துட்டு இருக்காங்க. இணைப்பு விழா அப்படின்றத பெரிய அளவில் டிவிகேல நடத்தணும்னு ஒரு பிளானில் இருக்காங்க. இப்போதைக்கு அந்த சிபிஐ பிரச்சனை முடிச்சுட்டு இப்போ ஜனநாயகன் பிரச்சனை கோர்ட்டில் போயிட்டு இருக்கு அப்படின் போது எல்லாத்தையும் முடிச்சுட்டு அந்த தேர்தல் அறிக்கை வர்ற டயத்தில் சின்னம் கையில் கிடைச்சதுக்கு அப்புறமா நிறைய பேர் வந்து சேர்றதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிற மாதிரி மதுரையில் ஒரு பெரிய அமைச்சர் ஒருத்தர் கண்டிப்பாக போய் டிவிகேல இணைய போகிறாரு. அதுக்கான சாத்தியக்கூறுகளுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஒரு வகையில் இந்த மாதிரி ரூமர் பரப்புகிற சாதாரண ஊடகமாக இருக்கட்டும், இல்லை செய்தி ஊடகமாக இருக்கட்டும், எதாக இருக்கட்டும், இன்றைக்கி டிவிகேக்கு எதிராக நியூஸ் போடுற எல்லாருமே வந்து இன்றைக்கி விஜய் அவர்களே அசை போடாமல் அவங்களுக்கு பொழுதே போக மாட்டேங்குது அப்படின்றத சொல்லிடுவோம். இன்றைக்கி செங்கோட்டையன் அவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அவர் டிவிகேல அவரோட பணி தொடரும். இப்போ நாஞ்சில் சம்பத்தை எடுத்துக்கோங்க. நாஞ்சில் சம்பத்தை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட கட்சியில் இருந்து இங்கே வந்திருக்காரு. வந்த உடனே வந்து ஏகப்பட்ட அவமானங்களை அவர் தாண்டி தான் வந்து இன்றைக்கி அவர் வந்து டிவிகேல பயணிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்படின்னும் போது இங்கே டிவிகேல வந்ததுக்கப்புறம் மட்டும் இவங்களை விமர்சிக்கிறதுக்கான காரணம் இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த காமராஜர் பேத்தின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்திருப்பாங்க டிஎம்கேலேருந்து. அவங்க இத்தனை வருஷமாக டிஎம்கேல இருக்கும்போது அவங்கள பற்றின எந்த ஒரு விமர்சனம், பத்து வருஷத்துக்கு மேலே டிஎம்கேல இருந்திருக்காங்க, எந்த விமர்சனமும் வந்ததில்லை. இன்றைக்கி அவங்க டிவிகேல வந்ததுக்கப்புறமா இவங்க காமராஜர் சொந்தமே இல்லை, ரத்தமே இல்லை அப்படின்னு அவங்கள போட்டு இன்றைக்கி குடும்ப ரீதியாகவும் மன ரீதியாகவும் ப ஒரு மாதிரியா வந்து பேசிகிட்டு இருக்காங்கன்னும் போது அவங்களே முன் வந்து பேட்டிலாம் கொடுத்துருப்பாங்க. அப்போ டிவிகேல வந்து ஒருத்தர் இணைகிறார் அப்படின்னும் போது உங்களுக்கு இவ்வளோ தூரத்துக்கு டவுசர் நனையுதே, நீ வந்து இன்னும் நிறையா பேர் பெரிய பெரிய அமைச்சர்கள் தங்களோட பதவியை திறந்துட்டு வந்து இன்றைக்கி சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க, சேர போகிறாங்க அப்படின்னா இன்னும் வந்து என்னதான் யோசிப்பாங்க. எழுபத்தஞ்சு வருஷம் எண்பது வருஷம் ஆண்ட பரம்பரை கட்சி, ப அந்த காலத்துலேருந்து இருக்கிற கட்சி அப்படின்லாம் சொல்கிறவங்களுக்கு ஏன் இன்றைக்கி டிவிகேவை பார்த்தா பயமாக இருக்குது? இன்றைக்கி ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, ஒருத்தன் வந்து பத்து பேரை எதிர்த்தா அவன் வந்து தலைவன், ஆனால் பத்து பேர் செஞ்சு சேர்ந்து ஒருத்தனை எதிர்த்தா அவங்க என்ன அப்படின்றத நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து செங்கோட்டையன் மேட்ரு அவர் தான் இன்றைக்கி பெருசாக போயிட்டுருக்கு. இது வந்து நம்மளோட டிவிகேவில் இருக்கிற உறவுகள் வந்து ஒரு மாதிரி ஐயோ உண்மையிலே போகிறாரோ அப்படின்லாம் நினச்சிடக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. நீங்களும் பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை சொல்லிடுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.